மகர ராசிக்காரர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமான பெயர்ச்சியாக இருக்க போகிறது. ஏன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 10 கூறிய அதிபதி. அதாவது 5ங்கிறது பார்த்தீங்கன்னா திரிகோணஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம், 10ங்கிறது பார்த்தீங்கன்னா கேந்திரஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். இந்த திரிகோணஸ்தானமும் கேந்திரஸ்தானமும் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்லவைகளை மட்டும் செய்யக்கூடிய ஒரு இடம். அதிலும் முக்கியமாக திரிகோணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவைகளை மட்டும்தான் செய்யக்கூடிய இடம். கேந்திரஸ்தானம் கூடி பார்த்தீங்கன்னா நல்லதை செஞ்சாலும் ஒரு சில தீமைகளையும் செய்யும். இருந்தாலும் கேந்திரஸ்தானம் பார்த்தீங்கன்னா அதிக அளவு நன்மைகளை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நட்பு கிரகம். அப்ப உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரு நட்பு கிரகங்கிறதுனால அதிகமான நன்மைகளை பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் செய்வார். அடுத்து இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியான சனியோட சேர்ந்து 3ஆம் இடத்துல உச்சமாகிறார். ஆக இந்த Sukiran மட்டும் நன்மைகளை உங்களுக்கு செய்ய போறது கிடையாது. உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த உச்ச சுக்கிரனோட இருக்கிறதுனால இந்த சனி பகவானுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக நன்மைகளை செய்வார். எந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து இந்த மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியில நன்மைகள் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த Sukiran வந்து 3ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா துலங்க போகிறது. நீங்க எதிர்பார்க்காத வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிறது. நீங்க தொட்டது எல்லாமே உங்களுக்கு வெற்றி. அதனால இந்த சமயத்துல நீங்க எந்த முயற்சியில ஈடுபட்டாலுமே உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம் கிடைக்கும். அதிலும் உங்களுடைய ராசிதிபதியான சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உற்ற உறுதுணையாகவும் இருப்பார். ஏன்னா இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா தான் இருப்பாரு. ஆனா ஸ்லோவா இருந்தாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை தருவார். அதிலும் இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திருக்கணித ஜாதகத்தின்படி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த சனி பகவான் ஏற்கனவே வந்து போன வருஷத்திலே பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் வந்து உங்களுடைய ராசியிலிருந்து 3ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. அதாவது ஏழரை சனியிலிருந்து நீங்க விடுபட்டுட்டீங்க. அப்ப இந்த சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிச்சயம் அதிக நன்மைகளை செய்வார். அதிலும் இந்த சுக்கிரனோட சேர்ந்து இருக்கும்போது Sukiran பாத்தீங்கன்னா சுக்கிரனும் சனியும் பாத்தீங்கன்னா ஒரு நட்பு கிரகம். இந்த இரு நட்பு கிரகங்கள் பாத்தீங்கன்னா இந்த 3ஆம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிச்சயம் அதிக நன்மைகளை செய்வார். அதிலும் சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா உச்சத்தோட இருக்கிறாரு. ஆக இந்த டைம்ல வந்து நீங்க எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் என்பது நிச்சயம் உறுதி. ஆகையால் தைரியமாக பாத்தீங்கன்னா நீங்க முயற்சிகளை எடுக்கலாம். அடுத்து இந்த சுக்கிரனால உங்களுக்கு அடுத்து என்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, காதலிக்கிற மகர ராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா காதல்ல வந்து சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா 100% இருக்கு. ஏன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து காதல் ஸ்தானமான 5ஆம் இடத்திற்குரிய அதிபதி. அவர் வந்து என்னன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம், அதாவது முயற்சி ஸ்தானத்துல போய் உச்சமாகிறாரு. அதனால இந்த நேரத்துல வந்து உங்களுடைய காதலை வந்து நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா தைரியமாக சொல்லலாம். அதுக்கு நிச்சயம் பாத்தீங்கன்னா ராசி அதிபதி வந்து உற்ற உறுதுணையாக இருப்பார். உங்களுடைய காதல் பாத்தீங்கன்னா சக்சஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறது. அதே நேரம் இந்த நேரத்துல வந்து காதல் திருமணமும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா குரு பகவானுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல விழுகுது. அதே நேரம் இந்த 5ஆம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்துல வந்து உச்சமாக இருக்கிறாரு. உங்களுடைய ராசிதிபதியோட இருக்காரு.
அதனால உங்களுடைய ராசி அதிபதியினுடைய உதவியின் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுடைய காதலை வந்து சக்சஸ் ஆகி உங்களுக்கு திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா அதிக அளவு இருக்கிறது. அதனால காதலிக்கிற மகர ராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தமான பெயர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன நன்மைகளை செய்வாரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்குரிய அதிபதி, அதாவது செய்தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப இந்த நேரத்துல வந்து யாராவது சொந்த தொழில் செய்றீங்கன்னா சொந்த தொழிலின் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஏன்னா இந்த சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ராசி அதிபதி மட்டுமல்ல, அவர் வந்து 2ஆம் தனஸ்தானத்திற்குரிய அதிபதியும் கூட. அவர் வந்து முயற்சி ஸ்தானத்துல வந்து இருக்கிறாரு. அப்ப ஒரு தொழிலை குறிக்கக்கூடிய கிரகமான சுக்கிர பகவான் முயற்சி ஸ்தானத்துல இருந்து தனஸ்தான அதிபதியோட இருக்கும்போது பாத்தீங்கன்னா நீங்க தொழில வந்து எந்த முயற்சி எடுத்தாலுமே அது உங்களுக்கு நிச்சயம் வந்து லாபத்தை கொடுக்கும், ஒரு வருமானத்தை கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி நீங்க புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சாலும் கூடமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில வந்து நீங்க தாராளமா தொடங்கலாம். உங்களுடைய முயற்சிகள் பாத்தீங்கன்னா வெற்றிகள் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெற்றிகள் நிச்சயம் பலிதமாகும். முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இரும்பு தொழில் சம்பந்தமான தொழில்கள்ல வந்து நீங்க முயற்சி எடுத்தாலோ அல்லது பழைய வண்டி வாகனங்கள்ல மூலமா பழைய வண்டி வாகனங்களை விற்கிறது வாங்குறது அந்த மாதிரியான நீங்க ஒரு தொழில ஈடுபட்டீங்கன்னா அவர்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து என்னன்னா தொழில் மூலமாக பாத்தீங்கன்னா ஒரு அதிக லாபம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் அரசு சம்பந்தமான முயற்சிகளையும் நீங்க தாராளமா இறங்கலாம். நீங்க நிச்சயம் இறங்குனீங்கன்னா, அதாவது நீங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா அதிக அளவு இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளுமே பாத்தீங்கன்னா சொன்ன பேச்சை கேட்கக்கூடிய ஒரு இதுக்கு வருவாங்க. ஏன்னா பல நாள் பாத்தீங்கன்னா பிள்ளைய வந்து சொன்ன பேச்சை கேட்காம இருந்திருப்பாங்க. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற பேச்சை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பிள்ளைகள் பாத்தீங்கன்னா உங்களை கவனிக்கக்கூடிய, உங்களை நல்லா கவனிச்சுக்கிடுவாங்க. ஏன்னா வந்து விட்டுட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கம்மி. ஏன்னா அவர் வந்து உச்சமாக இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து உங்களுடன் பாத்தீங்கன்னா அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்க போகிறது. அதோட கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு செய்கின்ற வேலையில வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கலைத்துறையில ஒரு புதிய ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறது. பூர்வீக சொத்துகள் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி பூர்வீக சொத்துக்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதாவது நீங்க நிறைய வந்து சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, உடனே நீங்க கிளியர் பண்ணணும், ஒரு அரசு உதவி தேவைப்படுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க தைரியமாக வந்து என்னன்னா நீங்க ஈடுபடலாம். நிச்சயம் வந்து உங்களுடைய சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி திரும்ப உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா அதிக அளவு இருக்கிறது. அதே நேரம் உயர் பதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க வந்து கொஞ்சம் எஃபோர்ட் போடணும். ஏன்னா சனி பகவான் 3ல இருக்கிறதுனால நீங்க வந்து முயற்சி எடுத்தால் மட்டுமே தான் வந்து என்னன்னா உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறது. இளைய சகோதரத்தின் ஆதரவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அவர்கள் எப்பொழுதும் உங்களுக்கு உற்ற உறுதுணையாக பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விதவிதமா பார்த்தீங்கன்னா உணவு வகைகளை சாப்பிடக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வீரம் பார்த்தீங்கன்னா அதிக அளவு இருக்கும். அதனால எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு பிறக்கும். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து உங்களிடம் வேலை பார்க்கக்கூடிய வேலைக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு பார்த்தீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உயர் பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி தூர தேசத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு போகக்காரகன். அவர் வந்து மூன்றாம் இடத்துல உச்சமாகிறார். இந்த மூன்றாம் இடம் பார்த்தீங்கன்னா ஆண்மை சக்திகளை பார்த்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய இடம், அதாவது வந்து வீரியஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அவர் வந்து மூன்றாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆண்மை பார்த்தீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து இந்த சுக்கிர பகவான் வந்து 5க்குரிய அதிபதி அப்படிங்கிறதுனால வந்து அதுவும் இல்லாம 5ங்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தை ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அவர் வந்து மூன்றாம் இடத்துல வீரியம் அடைஞ்சு இருக்கிறதுனாலையும் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதனாலுமே பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல குழந்தை பேருக்காக பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார், அதாவது குடும்பஸ்தானத்தை பார்க்காரு. அதுவும் இல்லாம 2ஆம் இடங்கிறத பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய இடம். அதனால நிச்சயம் பார்த்தீங்கன்னா சக்சஸ் ஆவதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருக்கெடுத்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் இல்லாம இந்த 10ஆம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா பெயர், புகழ், செல்வாக்கை குறிக்கக்கூடிய இடம். இதுல நீங்க சக்சஸ் ஆவறதுனால பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக சுக்கிர பெயர்ச்சி பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கான நன்மைகளை பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து மகர ராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியில கொடுக்கிறார். மார்ச் 2ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய இடப்பெயர்ச்சி நடக்கிறது. அதாவது சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீன ராசிக்கு வர்ற சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நாம ஏன் இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மாசமே பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய இடப்பெயர்ச்சி நடக்கிறது. அதுக்கெல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு பலனுமே பார்க்காமல், ஏன்னா பொதுவா மாத பலன்கள்னு சொல்லிட்டு அனைத்து கிரகங்களுடைய சேர்க்கையினுடைய பலன்களை தான் பார்க்கிறோம். ஆனால் இந்த சுக்கிர பகவானுடைய இடப்பெயர்ச்சிக்கு மட்டும் நம்ம அதிக முக்கியத்துவம் தர்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு வரும்போது அதிக உச்ச பலத்தை வந்து பெறுகிறார். அதாவது இந்த மீனம் வீடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உச்ச வீடு, அதாவது 100% பவர் இருக்கக்கூடிய வீடு. அவர் வந்து 100% பவரோட இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய நல்ல பலன்கள் பாத்தீங்கன்னா ஸ்தான பலத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு ராசிக்குமே பாத்தீங்கன்னா நிறைய நல்ல பலன்களை செய்வார். அடுத்து சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா எந்த வீட்டுல இருக்காருன்னு பார்க்கும்போது மீன வீட்டுல இருக்கிறாரு. இந்த மீன வீடு யாருடைய வீடுன்னு பார்க்கும்போது குரு பகவானுடைய வீடு. குரு பகவான் பாத்தீங்கன்னா இயற்கையிலே ஒரு சுப கிரகம். அந்த சுப கிரகத்தினுடைய வீட்டுல வந்து என்னன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து என்னன்னா உச்சமாக இருக்கிறார். இந்த சுக்கிர பகவானும் பாத்தீங்கன்னா ஒரு இயற்கையிலே சுப கிரகம். ஆக ஒரு சுப கிரகம் ஒரு சுப கிரகத்தினுடைய வீட்டுல வந்து உச்சமாக இருக்கும்போது அதிக சுப பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா அனைத்து ராசிகளுக்குமே இருக்கிறது. இந்த அனைத்து ராசிகளுக்குமே நற்பலன்கள் பாத்தீங்கன்னா அவர்களுடைய ஸ்தான பலத்திற்கு ஏற்பவும் அவர்களுடைய ஜாதகத்துல வந்து சுக்கிர பகவானுடைய நிலையை பொறுத்தும் பாத்தீங்கன்னா நல்ல பலன்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சுக்கிர இடப்பெயர்ச்சி பாத்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு நீடிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சுக்கிர பகவான் வந்து என்னன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பாத்தீங்கன்னா 2ஆம் தேதி போறாரு. இந்த 2ஆம் தேதி போறதுல இருந்து ஒரு 25 நாட்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து மீன ராசியில சஞ்சரிப்பாரு.